வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பஅத். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இஸ்லாமின் போதனைகள்.
அமைதியாரு, அமைதியாருமா, அமைதியாரு.
தீனுல் இஸ்லாம் மிக நல்ல மார்க்கமாகும். இது நல்ல நல்ல விஷயங்களை கற்றுத்தருகிறது, கெட்ட விஷயத்திலிருந்து தடுக்கிறது. அனைத்து மக்களின் நன்மைகளும் வெற்றியும் இஸ்லாமில் தான் இருக்கிறது. இஸ்லாம் உண்மையான மார்க்கமாகும். மேலும் அல்லாஹ் ஒருவன் என்றும் அவன் எவ்வித குறையுமற்றவன் என்றும் அவனுக்கு இணை துணை இல்லை என்றும் அவன் எப்பொழுதும் இருக்கிறான் எப்பொழுதும் இருப்பான் என்றும் நபி அவர்கள் அவன் அடியான் இன்னும் திருத்தூதர் என்றும் திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் வேதம் என்றும் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. இஸ்லாம் கீழ்காணும் விஷயங்களை போதிக்கிறது. பெற்றோரிடம் நல்ல முறையில் நடக்க வேண்டும். சகோதர சகோதரிகளுடன் இணைந்து வாழ வேண்டும். உறவினர்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும். எவருடைய உரிமைகளையும் அபகரிக்க கூடாது. எவருடைய விஷயத்திலும் கெட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அனைவரிடமும் நீதியாக நடக்க வேண்டும். யாருக்கும் அநியாயம் இழைக்க கூடாது. அண்டை வீட்டினருடனும் நண்பருடனும் நல்ல முறையில் பழக வேண்டும். எவராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் நலம் விசாரிக்க செல்ல வேண்டும். மனதில் குரோதம் வைக்கக்கூடாது. எவரையும் புறம் பேசக்கூடாது. மாற்றார்களிடமும் நல்ல முறையில் நடக்க வேண்டும். ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும். ஹராமானவற்றை தவிர்க்க வேண்டும். திட்டுதல், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எவருடைய பொருளையும் அபகரித்தல், திருடுதல், எவருடைய உரிமைகளையும் அபகரித்தல் பெரும் பாவம். மது அருந்துதல், சூதாட்டம், வட்டி வாங்குதல், கொடுத்தல் ஹராம். இவை இவை அனைத்தையும் விட்டு தவிர்த்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இஸ்லாம் பொதுவாக நல்ல விஷயங்களை கற்றுத்தருகிறது. இம்மை மறுமையின் வெற்றிக்கு வழிகாட்டுகிறது. இஸ்லாம் தான் அனைத்து மக்களின் வெற்றிக்கு சரியான வழியாகும். அதே வழிதான் மக்களை அல்லாஹ் வரை சென்றடைய செய்கிறது. எவரொருவர் இஸ்லாமை புறக்கணித்து வாழ்கிறாரோ அவர் எப்பொழுதும் வெற்றி பெற முடியாது. அவர் நிரந்தரமான நஷ்டத்திலேயே இருப்பார். ஏனெனில் அல்லாஹ்விடத்திலேயே பிரியமான ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே. அதை தவிர வேறு எதுவும் அல்லாஹ்விடத்திலேயே ஏற்றுக்கொள்ள வரவில்லை. திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், முழுமையாக அல்லாஹ்விடத்திலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே. மற்றொரு இடத்தில் எவராவது இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை நாடினால் அவரிடம் இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது என அல்லாஹ் கூறுகிறான். நாம் அனைவரும் இஸ்லாம் என்னென்ன கற்றுத்தருகிறதோ அதை பேணி நடக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் நம் மீது தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.